அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையில் ஒரு கணிசமான பகுதியை நாம் அறிந்திருக்கிறோம். இறுதியாக நம்ம பார்த்தது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்ற வசனத்திற்கான விளக்கம். அதுல உன்னையே வணங்குகிறோம்டா என்ன அர்த்தம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றால் என்ன பொருள், இந்த உறுதிமொழியை நம்ம மீறினா நமக்கு எத்தகைய கேடுகள் ஏற்படும் என்ற விவரங்களை எல்லாம் ஓரளவுக்கு நம்ம முழுமையாக அறிந்து கொண்டோம். இதுல இது தொடர்பாக இன்னும் 2-3 செய்திகள் இருக்கிறது. அதை பார்த்துட்டு நம்ம இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற வசனத்திற்குள்ள நுழையணும். இப்ப இறைவனை உன்னையே வணங்குகிறோம் என்று உறுதிமொழி கூடிய முஸ்லிம்கள் வந்து உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் அந்த விஷயத்தை சரியாக புரிந்திருந்தால் கூட மகான்கள், பெரியார்கள், நல்லடியார்கள் வறுமையானால் அதுக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அல்லாட்ட தான் உதவி தேடணும், அதுல டவுட் கிடையாது. கழுதைகிட்ட குதிரைகிட்ட மற்றவன்ட்ட எல்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் அவுலியாக்கள் வேற, அது மகான்கள்ங்கிறது அது தனியா விதிவிலக்கு உண்டு, அல்லாவுக்கு நேசமானவர்களுக்கு அப்படி சலுகை உண்டு என்ற ஒரு தப்பான நம்பிக்கையில் இருக்கிறதுனால அதை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நல்லடியார்கள்ட்ட போய் கேட்கறதுன்னா கடுமையா எடுத்துக்கிறது, வேற ஆள்கிட்ட கேட்கறத விட பெரிய விஷயமா Islam எடுத்துக்கல. இப்ப நல்லடியார்கள், பெரியார்கள், மகான்கள் என்ற காரணத்திற்காக கூட அவங்கள்ட்ட போய் உதவி தேடலாமான்னு சொன்னா அதை பிரத்யேகமா சொல்லியே அல்லாஹ் நம்மளை கண்டிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டிக்கிறாங்க. திருமறை Quran ல 7வது அத்தியாயத்துல 194வது வசனத்தை எடுங்க. இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடிமைகள் தான். எனக்கு இருக்கிற அவங்கள கூட அனுப்பாட்டாதீங்க, நீங்க யாரை போய் அடிச்சாலும் சரி உங்களை போன்ற அடிமைகள் தான் அவங்க. பொதுவும் அவங்களை அழைத்து பாருங்க, பொல்லியஸ்தஜீபூலக்கும், அவங்க உங்களுடைய பிரார்த்தனை ஏற்று பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அதுல கேட்கிறான். வானவர்கள் மலக்குகள் இருக்காங்களே, நல்லடியார்கள்ட்ட போய் கேட்கலாம்னு சொன்னா மலக்கிட்ட கேட்கலாம். என்ன நல்லடியாரை விட நான் வானவர்கள் இன்னும் உயிரோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அவர் மூத்தா போயிட்டாரு. வானவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்புல இருக்கிறாங்க, லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல என்ன எழுதினோ படிப்பாங்க, இறைவனுடைய நேரடியாக அவங்க உரையாடல் நடத்துவாங்க. அப்படி ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம கேட்கறதா இருந்தா இந்த அவுலியா மகா அவர் இவர்னு கேட்கறத விட ஜிப்ரீல்கிட்ட கேட்டு போயிடலாம்.
இந்த அவுலியா அப்துல் காதிர் ஜிலானி நாகூர் அப்படிதான் சொல்றோமே, அவங்கள மூத்த போனவங்கல்ல, அவங்க போய் அல்லாட்டெல்லாம் போய் அல்லாஹ் தொடர்பு கொள்றாருந்தா கூட அவர் வழியா தான் கொள்ளணும். இப்படி கேட்கிறவர்கள் யார்கிட்ட கேட்கலாம்னு கேட்டா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நீங்க பார்த்து ஏதாவது செய்யுங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே என்று வானவர்கள்ட்ட கேட்கலாம். வானவர்கள்ட்ட கேட்கறது எல்லாம் கண்டிக்கிறேன்னா அப்புறம் என்ன இருக்கு? அதான் மனிதர்கள்ட்ட நல்லடியார்கள்ட்ட கேட்கலான்னு இவங்க நினைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, மலக்குகளை நீ என்ன தெய்வமாக்க பாக்குறியா நீ? அதெல்லாம் என்னுடைய சர்வன்ட் தான், வானவர்கள்லாம் என்னுடைய வேலைக்காரங்க, நீ வந்து அவங்கள போய் என் இடத்துல வச்சு நீ கேட்க கூடாது அப்படிங்கிற கருத்துல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, காலுத்தகதர் ரஹ்மான் வலதா, அல்லாஹ் வந்து குழந்தைகளை பிள்ளைகளை உருவாக்கி கொண்டான் என்று சொல்கிறார்கள் மாணவர்களை பற்றி, மலக்குகளை பற்றி. சுப்ஹானா, அவன் தூய்மையானவன். பல் இபாது முக்ரமூன், அவங்க கண்ணியமான அடிமைகள், அவ்வளவுதான். கண்ணியமிக்க அடிமைகளை தவிர அவங்களுக்கு எனக்கு மலக்குகளாக இருந்தாலும் அவங்களுக்கு எனக்கு உள்ள உறவு கூட எஜமான அடிமைங்கிற உறவுதான் என்று 21வது அத்தியாயத்துல 26வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 43வது அத்தியாயம் 19வது வசனத்தில் சொல்கிறான், வஜஅலுல் மலாயிகத்த அல்லதீன ஹும் இபாதுர் ரஹ்மான் இனாதா, இறைவனுடைய ரஹ்மானுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். அஷஹிது ஹல்கஹும், அவர்களை படைக்கும் போது இவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்களா? சத்துக்தபு ஷஹாதத்துஹும், அவர்களுடைய இந்த சாட்சியத்தை நாம் பதிவு செய்வோம், பதிவு செய்யப்படும். யுஸ்அலூன், இதுக்காக விசாரிக்கப்படுவார்கள். நீ மலக்க வணங்க பார்க்கிறியா வானவர்களை அப்படின்னு சொல்லி மலக்குகளை வணங்கிய கூட்டத்தை அல்லாஹ் 43:19 வசனத்துல கண்டிக்கிறான். அதனால வந்து மலக்குகளை கூட வணங்குவதற்கு, அவங்கள்ட்ட கூட நம்ம பிரார்த்தனை செய்வதற்கு, கோரிக்கை வைக்கிறதுக்கு, இறைவனிடத்தில் தேடுகிற உதவிகளை அவங்கள்ட்ட தேடுவதற்கு அனுமதி கிடையாது. ஒரு இடத்துல கடுமையான வார்த்தையெல்லாம் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இன்னமும் நல்லடியாருங்கிற மாய உள்ளத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது. அதை தூக்கி தகர்த்தால் தான் நம்ம கரெக்டான வழியில போக முடியும். ஒய் அலைசல்லாஹு பி காஃபின் அபதா, அல்லாஹ் கேட்கிறான், அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவனா இல்லையா? அது சொல்லு. உனக்கு போதுமா பத்தாதடா? நான் ஒருத்தன் இருக்கிற உனக்கு போதுமா போதாது? போதல என்ன வேற எங்கேயாவது போ. நான் ஒருத்தன் இருக்கிறேன் எல்லாத்தையும் செய்வானா இல்லையா? எனக்கு ஏதாவது வீக்னஸ் இருக்கா, பலவீனம் இருக்கா, என்னால தரமாட்டேனா, குறைஞ்சு கஞ்சத்தனம் பண்றேனா, என்னத்துக்காக வேண்டி என்னை விட்டு வேற இடத்துக்கு போற? அலைசல்லாஹு பி காஃபின் அபதா, அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? ஒய் ஹபீபூனக பில்லதீன முந்தூனிகி, அவன் அல்லாதவர்களை சொல்லி உன்னை பயம் காட்டுகிறார்கள். ஒருத்தர் பயம் காட்டுறாங்க, இவன் பேசிட்டே வர்றான் பார், நான் ஒரு ஆண்டவர் கையை காலை பிடிச்சிருக்கிறார் இல்லையா பாப்போங்கிறாங்க. 20 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கையை காலை பிடிச்சி இழுத்தா கூட அது நாகூர் ஆண்டவர் இழுக்க மாட்டார், அல்லாஹ் வேண்டா இருக்கலாம். அப்படி இழுத்தால் கூட அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்? ஏன் கையை காலை இருக்கக்கூடாது மனுஷன்? எத்தனை நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ஐயூப் நபிக்கு நோய் கொடுக்கலையா? அதை எந்த ஆண்டவர் கொண்டு கொடுத்தாரு? அதனால நமக்கு என்ன ஒரு நோய் வந்தால் கூட அல்லாஹ் அல்லாதவர்களை சொல்லி மிரட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், ஹபீபுனக, முகமதே உன்னை மிரட்டுகிறார்கள். பில்லதீன மிந்தூனிகி, அல்லாஹ்வை தவிர வேற ஆட்களை காட்டி உன்னை பயங்காட்டுகிறார்கள். அலைசல்லாஹு பிகாஃபின் அப்தா, அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா அப்படின்னு கேட்கிறான். 39, 36ல.
ஒரு அடியார்த்த உலகத்துல இறைவன் படைத்த அடியார்கள்ல ஒரு ஆள்கிட்ட கேட்கறதுக்கு விதிவிலக்கு இருக்குன்னு சொன்னா அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் இருக்க முடியும். உலகத்துல உள்ள அடியார்கள்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து இன்னைக்கு உலகம் அழிகிற காலம் வரைக்கும் எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஒரு மனுஷன்ட்ட நம்ம கேட்கலாம் என்று அனுமதிக்கிறதா இருந்தால் ஒரே ஒரு ஆளுக்கு தான் அனுமதிக்கலாம். யாருக்கு அனுமதிக்கலாம்? யாருக்கு? ஈசா நபிக்கு தான் அனுமதிக்கலாம். ஏன்னா அவரே உசுரோட இருக்காரு, பாக்கி எல்லாம் மூத்தா போயிட்டாங்க. ஈசா நபிக்கு தான் அனுமதி. ஏன்னு கேட்டா உயிரோட உள்ள ஆள்கிட்ட கேட்கலாம்ல. உயிரோட ஒரு ஆள் இருந்தாருன்னா என்ன செய்யலாம்? அவர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் தாங்கன்னு கேட்கலாம்ல. இப்ப எல்லாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட இப்ராஹிம் நபி உள்பட எல்லாம் மூத்தா போயிட்டாங்க. நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம், Quran உடைய கருத்து பிரகாரம் ஈசா நபி அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்ற வகையில் எடுத்துக்கொண்டோமே ஆனாலும் ஈசா நபி சிறந்து விளங்குகிறார்கள். தந்தை இல்லாமல் இது இந்த யாருக்கும் இந்த கிரேடு கிடைக்கல, தகப்பன் இல்லாமல் அவர்கள் பிறக்கிறாங்க என்பதும் அது ஒரு அதிசயமான விஷயங்கள். சில சில நேரங்கள்ல அல்லாஹ் அற்புதத்துக்காக வேண்டி அவன் செய்யற காரியத்தை அவரை கொண்டு செய்ய சொல்றான். படைத்தல் அவனுடைய தொழில். அது படைத்தல் என்பதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான். இவர் களிமண்ணால் வந்து அந்த பறவைகளை படைக்குவாரு, ஊதுவாரு, பறவையா இருப்பான். அல்லாட்ட பர்மிஷன் வாங்கி தான் செய்வாரு. இருந்தாலும் களிமண்ணுல பறவையை செஞ்சு அது நெசப்பறவை ஆக்குதல் என்பது யாருடைய வேலை? அல்லாஹ்வுடைய வேலை. இது அவருக்கு அற்புதமாக அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல்லாஹ் சொல்லும் போது அப்படி செய்வார் அவர். இதையெல்லாம் பாக்குற நேரத்துல அவர்கிட்ட வேணா கூப்பிடலாம், ஈசா நபியேன்னு கூப்பிட்டா வேணா தப்பு இல்லை என்று எடுக்கலாம். அப்படி கூப்பிட்டவர்களே அல்லாஹ் என்ன சொல்றான்? திருமறை Quran ல ஈசா நபி விஷயத்தில் வரம்பு மீறியவர்களை கண்டிச்சு தானங்க Quran ல வந்து 5% வசனங்கள் இருக்கிறது. 5% வசனங்கள் வந்து ஈசா நபியை கடவுளாக்கிய மக்களுக்கு எதிராகவும் அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராகவும் Quran ல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பாக்குறீங்க. நல்லா சொல்றான், இத்தகது அஹ்பாரஹும் ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ். இவர்கள் தங்கள் மத குருமார்களையும் பாதிரியார்களையும் அல்லாஹ்வை விட்டு விட்டு கடவுளாக ஆக்கி விட்டார்கள். ஒரு மசீஹ மரியம், மரியமுடைய மகன் மசீகையும் ஈசாவையும் கடவுளாக்கி விட்டார்கள். ஒமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹம் வாஹிதா, ஒரே ஒரு கடவுளை வணங்குமாறு தான் அவர்கள் கட்டளையிடப்பட்டார்கள். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு 9வது அத்தியாயம் 31வது வசனத்துல ஈசா நபி கூட அதில் விதிவிலக்கு பெறவில்லை. ஈசா நபியா இருந்தாலும் அவர் மனுஷன் தான். ஈசா நபிட்ட கேட்க கூடாதுன்னா எப்படிங்க நீங்க அஜ்மீர் ஹாஜாங்கிறீங்க, ஏர்வாடி இப்ராஹிங்கிறீங்க, அவங்களாம் எப்படிங்க ஈசா நபிக்கு மேலையா? ஈசா நபி உயிரோட இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆள்கிட்ட கேட்கக்கூடாது, தந்தை இல்லாமல் பிறந்த ஒரு ஆள்கிட்ட கேட்கக்கூடாது, அவரை பிரார்த்தித்தவர்கள் எல்லாம் தப்புங்கிறாங்க.